அண்மை செய்தி. 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் தயார் எனவும் தேர்வு முடிவுகளை வெளியிடுவது தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் கடிதம் வழங்கியுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தரப்பிலிருந்து தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் கூற கேட்கலாம். வணக்கம் சங்கரன், இந்த தேர்வு முடிவுகள் எப்போது வெளியாகும் என எதிர்பார்க்கலாம்? அது குறித்து
வணக்கம். கடந்த மார்ச் மாதத்துல தமிழகம் மற்றும் புதுச்சேரியில 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற்றது. 8 லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வு எழுதியிருக்கிறார்கள். விடைத்தாள்கள் அனைத்தும் திருத்தப்பட்டு தற்போது தேர்வு முடிவுகள் தயாராக இருக்கின்றன என்பதுதான் தற்போதைய செய்தி. வரக்கூடிய 6ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட இருக்கின்றன. இதற்கான ஏற்பாடுகளும் தயாராக உள்ளது. அனைத்து பள்ளிகளுக்கும் மாணவர்களுடைய மதிப்பெண்களுடன் கூடிய பட்டியல்கள் ஞாயிற்றுக்கிழமையே அனைத்து பள்ளிகளுக்கும் அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளும் தேர்வுத்துறையில் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையே தேர்வு முடிவுகளை பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிடுவதற்கு ஏதுவாக தேர்தல் ஆணையத்தினுடைய அனுமதி கேட்கப்பட்டிருப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது தேர்தல் விதிமுறைகள் அமலில் இருப்பதால் அமைச்சர் தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கு அனுமதி பெற வேண்டியிருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நேற்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் இது தொடர்பான ஒரு அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்திருப்பதாகவும் பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இன்று மாலைக்குள்ளாகவோ அல்லது நாளைக்குள்ளாகவோ தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு என்பது தெரிந்துவிடும். எனவே தேர்வு முடிவுகளை அமைச்சர் வெளியிடுவாரா அல்லது தேர்வுத்துறையே நேரடியாக வெளியிடுமா என்பது குறித்த ஒரு அறிவிப்பு நாளை மாலைக்குள் தெரிந்துவிடும். தேர்வு முடிவுகள் தயாராக இருப்பதை தொடர்ந்து மாணவர்கள் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்வதற்கு மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். மேலும் தேர்வு முடிவுகள் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்றால் கடந்த ஆண்டை விட 1 விழுக்காடு அல்லது 2 விழுக்காடு தேர்ச்சி சதவிகிதம் அதிகரிக்கலாம் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.